Welcome to Moral Wake Up, a place where stories open your mind and heart. Simple messages, powerful meanings. Let's begin the journey. Moral Wake Up.
தீவின் நதி அருகே ஒளிந்து வாழ்ந்தவன் ரிவன், ஒரு மர்மமான ஆண். அவன் கண்களில் நீண்ட பயணங்கள், ஏமாற்றங்கள், வெறுப்பு, மெலிந்து போன நம்பிக்கைகள் எல்லாம் புயலாக கலந்திருந்தன. தோளில் இருந்த பழைய காயம் அவன் கடந்த ஆழ்ந்த வேதனையின் அடையாளமாக இருந்தது. அந்த இடம் உலகத்திற்கு மறைந்திருந்தாலும் அவன் பார்வை உலகத்தைப் போலவே பரந்தது. அவரின் தனிமை ஒரு சாபத்தின் பிணைப்பாக இருந்தது. ஒருநாள் கடல் புயலாக வெறித்திருந்தது. ஆய்வுக்காக வந்த காஸ்பேரா எனப்படும் ஓர் கப்பல், அதில் பயணித்தவர்கள் எல்லோரும் பயத்திலும் குழப்பத்திலும் மூழ்கினார்கள். கடலின் அரக்கத் தோற்றம் கப்பலை இருட்டில் இழுத்துக் கொண்டது. கப்பலின் பின்னணியில் நொறுங்கிய ஒரு துணைபாகத்தில் இருந்த ஐரா மயக்கத்தில் சுணங்கிப் போனாள். கொந்தளிக்கும் அலைகளில் தூக்கிச் செல்லப்பட்ட அவள் அந்த மர்ம தீவின் கரையில் அடிவீழ்ந்தாள். அவளது விழிகள் மெதுவாகத் திறக்கும்போது அவள் பார்த்த முதல் முகம் ரிவனின் முகம்தான். அவன் முகத்தில் குழப்பமும் காயமும் தூரத்திலிருந்து பார்ப்பவரின் கூர்மையான அமைதியும் இருந்தது. நீ இங்கே இருக்கக்கூடாது என்றான் அவன் மிகவும் நேர்த்தியான குரலில். ஐரா மெதுவாக புன்னகையுடன், அப்படியென்றால் என்னை ஏன் காப்பாற்றினாய் என்று கேட்டாள். ரிவன் எதுவும் பேசாமல் மழையில் கரைந்து போனான். ஓரங்கமாக இருந்த ரிவன் ஒவ்வொரு நாளும் அவளை கண்ணிமைக்கும் முன் அருகிலும் உணர முடியாத தூரத்திலும் இருப்பதை உணர்த்தினான். வார்த்தைகள் இல்லாத இடத்தில் வார்த்தைகளைப் போலவே ஒரு நிழல் நெருக்கம் இருவரிடையிலும் உருவாகத் தொடங்கியது. ஐரா அவனை பார்க்க விழைந்தாள். அவன் இருந்தான். ஆனால் அவள் விரும்பியது போல இருந்ததில்லை. அவன் ஒரு மரபில்லாத அமைதி, ஒரு செல்ல முடியாத பாதை போல தோன்றினான். ஓர் இரவில் காட்டின் வழியாக இருள் வழியால் அவனைத் தொடர்ந்தாள். அவன் உடல் ஒளிரும் கிறிஸ்டல் போல மாறிக்கொண்டிருந்த குகையின் அருகே அவள் அவனை முதன்முறையாக உண்மையில் பார்த்தாள். ஷூட்! அவள் மெதுவாகச் சென்று அவன் கையை தொட்டாள். நீ பார்க்கக்கூடாது. இது அபாயகரமானது என்றான் ரிவன். ஆனால் ஐரா எந்த வார்த்தையும் பேசாமல் அவனை முத்தமிட்டாள். அந்த முத்தம் புயலின் மையத்தில் ஒளிரும் மெழுகுவர்த்தி போல இருந்தது. நூற்றாண்டுகளுக்கு முன் இந்த தீவில் ரெயின் எனும் இளவரசர் வந்திருந்தார். கடல் தேவியின் ஆசீர்வாதத்தை பெற்றிருந்த ஒரு பெண்ணை அவர் காதலித்தார். ஆனால் அந்த பெண் தெய்வங்களுக்கு மட்டுமே உரித்தானவள். மனிதர்களுடன் காதலிக்கக்கூடாத தடை இருந்தது. அந்த காதல் எல்லா எல்லைகளையும் மீறியது. சாபமாய் கடல் தேவிகள் அவளது ஆன்மாவை அந்த தீவாகவே மாற்றினர். ரெயினின் காதலால் உருவான உயிரின் பிணைப்பாக அவனுடைய பிறவியாகவே உருவானவன்தான் ரிவன்.
இப்போது ரிவன் ஒரு முழுமையான மனிதனும் இல்லை, ஒரு முழு தெய்வனும் இல்லை. ஒரு சாபத்தின் காவலராக 4 கட்டுப்பாடுகளுடன் வாழ்கிறான். தீவிலிருந்து வெளியே செல்ல முடியாது. புயலின் போது தன்னை இழந்து விடுகிறான். உண்மையான காதலே அவனை குணமாக்கும். ஆன்மாவின் உணர்ச்சி நிறைந்த முத்தம்தான் சாபத்தை முறிக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு மாறுதலிலும் அவன் தன்னை இழந்து மனிதத்தன்மையை துறந்து விடுகிறான். ஐரா ஒரு கடல் ஆய்வாளர். சிறுவயதில் தங்கையே ஒரு புயலில் இழந்தவள். ஆனால் கடலை வெறுக்காமல் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என வாழ்ந்தவள். அந்த புயல் நாளில் கப்பல் சிதைந்ததும் அவள் ரிவனால் மீட்கப்பட்டாள். வார்த்தைகளில்லாத பிணைப்பு அவர்களிடையே உருவானது. ஏன் என்னை விலக்குகிறாய் என்றாள். நீ என்னை பார்ப்பது கூட என் சாபத்தை தீவிரப்படுத்தும் என்றான் அவன். ஆனால் ஐரா திரும்பி போகவில்லை. மறுமுறை அவன் கிறிஸ்டலாக மாறிக்கொண்டிருந்தபோது அவள் அருகில் இருந்தாள். அவன் நடுக்கத்திலும் கலக்கத்திலும் அழுது கொண்டிருந்தான். அவளோ மெதுவாக அவன் நெற்றியில் ஒரு முத்தமிட்டாள். அந்த முத்தத்தில் ஒரு புயல் எழுந்தது. மரங்களை நசுக்கியது. ஆனால் ரிவனின் உள்ளத்தை அமைதியாக்கியது. அது புனிதமான கதிரின் தொடுதலாக இருந்தது. அந்த முத்தம் போதவில்லை. சாபம் இன்னும் வலுவானது. அவன் ஒளியாக மாறிக்கொண்டிருந்தான். உடல் நொடிக்குள் காற்றில் கரைந்தது போல இருந்தது. ஆனால் ஐரா அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்தாள். நான் உன்னை இழக்க மாட்டேன் என்று கண்களில் கண்ணீர் விட்டவள் சொன்னாள். அந்த உண்மையான ஆன்மாவின் பாசத்தால் நிரம்பிய இறுதி முத்தம்தான் சாபத்தை முறித்துவிட்டது. புயல் சப்திக்க தீவின் மீது காட்டுப் பகுதியில் தனது முக்காலி தொப்பியை அணிந்து காட்டுக்குள் வளர்ந்த முடியும் கொண்ட ரிவன் ஒரு விழி மட்டும் ஜொலித்தது. அது வானத்தின் ஒரு துளி போலவும் ஒரு மறைக்கப்பட்ட வரலாற்றின் சாட்சி போலவும் இருந்தது. அந்த கணத்தில் ஐரா அவரை முழுமையாக உணர்ந்தாள். அவர் ரிவனல்ல, அவர் வழிமாறிய காலத்தின் வழியாக திரும்பி வந்த ஒரு ஆன்மா, கேல். பல ஆண்டுகளுக்கு முன் வேர்னோக் எனும் புனித மண்ணில் கேல் ஒரு தீர்க்கதரிசி மற்றும் பராமரிப்பாளர் ஆகியிருந்தார். ஆனால் ஒரு தவறான முடிவால் அந்த நிலத்தில் தீய சக்தி பரவி அது சாபம் ஆக மாறியது. இந்தச் சாபத்தை நீக்க கேல் ஷார்ட் மதரின் வழிகாட்டுதலில் கால பயணத்தில் புறப்பட்டார். ஒவ்வொரு முறையும் அந்த தவறை திருத்த முயற்சிக்கும் போது அவர் தன்னையே தியாகம் செய்தார். ஆன்மா அழியாமல் தொடர்ந்து பிறந்து இறுதியில் ரிவனாக மாறினார். ரிவனின் தோளில் இருக்கும் பழைய காயம், அவரது ஒரு விழியின் நீல ஒளி, இது கேலின் சுமந்த வரலாறுகளின் சின்னங்கள். ஐராவின் பாசம் கடந்த உயிர்களின் வலிகளை சமன் செய்தது. ஒரு முத்தத்தில் சாபம் முறிந்தது.
ரிவனில் இருந்த கேலின் துக்கம் அகன்றது. அவரது விழி இனி சாபத்தின் சின்னம் இல்லை, அது பாசத்தின் ஒளியாக மாறியது. தீவு அமைதியடைந்தது. புயல் நிறைந்தது. ரிவன் இப்போது ஒரு சுதந்திர ஆன்மா. இந்த பிறவி அந்த பழைய பிழை அல்ல, இது பாசத்தின் சுத்தமான தொடக்கம். ரிவன் முழுமையான மனிதனாக மாறினான். அவனுக்கு இப்போது தீவை விட்டு செல்ல முடியும். ஆனால் அவன் தேர்ந்தெடுத்தது செல்லாதிருப்பது, அவள் அருகில் இருப்பது. இருவரும் கடற்கரையில் கைகளைப் பற்றிக் கொண்டு சூரியோதயத்தை நோக்கி நடந்தனர். அலைகள் மெதுவாக அவர்களின் கால்களைத் தொட்டன. ஒரு புயலில் பிறந்த காதல் இப்போது ஒளியின் கீழ் வாழத் தொடங்கியது, என்றும் என்றும்.
In the heart of the storm, he stood alone, a soul made of silence, flesh carved from stone. Eyes like thunder, past like flame, every breeze whispered his ancient name. Cursed by time, by gods unknown, a love once lost had turned to bone. But the sea brought a spark, soft and warm, a soul that could calm his raging storm. She kissed the light into his soul, broke the chains that made him cold. Through every tear, through wind and fire, she lit the sky with heart's desire. Forever stars beneath his ray, two hearts, one soul, one name. Ira, the girl from the shipwrecked tide, found the truth he tried to hide. Not man, not God, but something more, a living echo from legend's lore. He turned to crystal, fading fast, but her love reached through the past. A final kiss, a sacred vow, made him whole, made him now. She kissed the light into his soul, broke the curse, made him whole. From pain to peace, from dark to day, the storm of love had found its way. Together now beneath the sky, no need to run, no need to cry. Now they walk on golden sand, fingers laced, hand in hand. Waves bow gently at their feet, a timeless love, strong and sweet. No longer shadow, no longer fear. He stays with her, year by year. A love once born in storm and flame, now lives forever, led by name.
Ooh, she kissed the light into his soul, broke the chains that made him cold. Through every tear, through wind and fire, she lit the sky with heart's desire. Forever stars beneath this rain. Two hearts, one soul, one name. Ooh, one soul, one name. Ooh, one name.
Thank you for watching Moral Wake Up. If you enjoyed the story, don't forget to like, share, and subscribe. See you in the next story. More meaningful stories are on the way at Moral Wake Up.